ரூபாய் மது பாட்டில் நூற்றி எண்பது ரூபாய்க்கு விற்பனை. நூற்றி ஐம்பது முதல் ஆயிரத்தி நூறு சதவீத கூடுதல் வரி. ஜிஎஸ்டிக்குள் கொண்டு வரப்படுமா மதுபானங்கள், பெட்ரோல், டீசல்? ஒரே நாடு ஒரே வரி என்ற கோஷத்துடன் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நாடு முழுவதும் ஜிஎஸ்டி வரி விதிப்பு முறை அமலுக்கு கொண்டு வரப்பட்டது. இதில் பெட்ரோல், டீசல் மற்றும் மதுபானங்களை மட்டும் விதிவிலக்காக ஜிஎஸ்டி வரம்புக்குள் கொண்டு வரப்படவில்லை. ஆனால் மத்திய மாநில அரசுகள் தனித்தனியாக விதிக்கும் கூடுதல் வரிகள் காரணம் அசல் விலையை விட பல மடங்கு விலையை இந்த பொருட்களுக்கான மக்கள் செலவிட வேண்டிய நிலையுள்ளது. பெட்ரோலை பொறுத்தமட்டில் சுத்திகரிக்கப்பட்ட ஒரு பெட்ரோலின் விலை நாற்பது ரூபாயாக உள்ளது. ஆனால் அதற்கு மத்திய அரசின் சுங்கவரி இருபது முதல் இருபத்தி ரெண்டு ரூபாய் வரையிலும், மாநில அரசுகள் வாட் வரி பதினெட்டு முதல் இருபத்தைந்து ரூபாய் வரையிலும், டீலர் கமிஷனாக மூன்று முதல் நான்கு ரூபாயும் சேர்க்கப்படுகிறது. இதனால் இறுதிக்கட்டத்தில் பெட்ரோல் விலை மாநிலங்களுக்கேற்ப நூறு ரூபாய் முதல் நூற்றி பத்து ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. அதாவது அசல் விலையாக நாற்பது ரூபாய் கொண்ட ஒரு பெட்ரோலுக்கு நூற்றி ஐம்பது சதவீதம் கூடுதலாக விலை கொடுக்க வேண்டிய நிலை உள்ளது. மேலும் மதுபானங்களுக்கு உதாரணமாக இருநூத்தி ஐம்பது மில்லி லிட்டர் பீர் பாட்டிலில் அதிகபட்ச விற்பனை விலை நூற்றி எண்பது ரூபாய் ஆகும். ஆனால் அதனுடைய அசல் விலை நாற்பது ரூபாய் தான். கலால் வரி, வாட் வரி, சிறப்பு கட்டணங்கள் ஆகிய அனைத்தும் சேர்த்து நாற்பது ரூபாய் பெறுமானம் கொண்ட பீர் பாட்டிலை நூற்றி எண்பது ரூபாய்க்கு விலைக்கு வாங்க வேண்டிய நிலை உள்ளது. அதாவது முன்னூற்றி ஐம்பது சதவீதம் கூடுதலாக விலை கொடுத்து இதனை வாங்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இதேபோல வெளிநாட்டு தரத்தில் தயாரிக்கப்படும் இந்திய மதுபானங்களின் அசல் விலை ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் தான். ஆனால் அதன் விற்பனை விலை ஐநூற்றி எண்பத்தி மூணு ரூபாயாக உள்ளது. இதேபோல நடுத்தர மது ரகங்களின் அசல் விலை ஐம்பத்தெட்டு ரூபாயாகவும் விற்பனை விலையில் எழுபத்தெட்டு ரூபாயாகவும் உள்ளது. பிரீமியம் ரகங்கள் அசல் விலை இருநூத்தி ஏழு ரூபாயாகவும் விற்பனை விலை ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு ரூபாயாகவும் உள்ளது. அதாவது மதுபான வகைகள் குறைந்தபட்சமாக ஐநூறு சதவீதமும் அதிகபட்சமாக ஆயிரத்தி நூறு சதவீதம் வரை கூடுதல் வரி வசூலிக்கப்படுகிறது.